பாரிய மோசடியில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர்களுக்கு செக் வைக்கும் அனுர அரசு. யாழில் போதைப்பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது. அரசாங்கத்தை மாற்றும் சிந்தனையில் நாங்கள் இல்லை, சாணக்கியன் சுட்டிக்காட்டு. முகப்புத்தகத்தை வைத்து எம்பி பதவியை சீரழிக்கின்றார் அர்ச்சுனா, கடுமையாக சாடிய சகாதேவன். தமிழர் பகுதியில் கடலில் மிதந்த ஆளில்லா விமானம், வெளியான புதிய தகவல். தொடருந்து மார்க்கத்தில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. வாய் தர்க்கத்தால் குடும்பஸ்தர் கொலை. ஐந்து முன்னாள் அமைச்சர்கள் மீதான விசாரணைகளை துரிதப்படுத்துவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. அவர்கள் தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் மற்றும் தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளது. ஐந்து பேர் மீது பாரிய நிதி மோசடி, கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் மீளப்பெறப்பட்டு நீதிமன்றில் நிராகரிக்கப்பட்ட பல வழக்குகளை மீண்டும் திறப்பதற்கு சட்ட திணைக்களம் தயாராகி வருகின்றது. நிதி மோசடி குற்றச்சாட்டுக்கு உள்ளான முன்னாள் அமைச்சர்கள் குழு தொடர்பில் பல்வேறு குழுக்கள் தகவல்களை தேடி வருகின்றன. அத்துடன் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொலைகள் தொடர்பில் மீள் விசாரணை செய்வதிலும் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு கீழ் இயங்கும் யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் வைத்து நூற்றி இருபது மில்லிகிராம் கரோயினுடன் இளைஞர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞன் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாங்கள் அரசாங்கத்துடன் சண்டை பிடித்து விமர்சனம் செய்து மாற்றியமைக்க வேண்டும் என்ற சிந்தனையில் நாங்கள் இல்லை என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் இருக்கின்ற அரசாங்கத்தில் அரசியல் தீர்வு விடயத்தை அடையக்கூடிய வாய்ப்பு உள்ள காரணத்தினால் அதனை நாங்கள் சாதகமாகத்தான் பயன்படுத்த வேண்டும். எனினும் எமது மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சினைகளை பற்றி நாங்கள் பேசாமல் இருக்க முடியாது. நாட்டில் அரிசி தட்டுப்பாடு வந்தபோது சதோசா விற்பனை நிலையங்களூடாக இருநூற்றி பத்து ரூபாவிற்கு அரிசியும் நூற்றி முப்பது ரூபாவிற்கு தேங்காயும் கொள்வனவு செய்யலாம் என ஒரு அமைச்சர் தெரிவித்துள்ளார். மக்கள் அதனை கொள்வனவும் செய்யலாம். ஆனால் எமது பிரதேசத்தில் ஒரு சதோசா விற்பனை நிலையம் கூட இல்லை.
மட்டக்களப்பு நகரில் மாத்திரம் ஒரே ஒரு சதோசா விற்பனை நிலையம் அமைந்துள்ளது. அந்த விற்பனை நிலையத்தை கூட மூடுவதும் திறப்பதுமாக காணப்படுகிறது. அங்கு பொருட்களும் இல்லை. களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் இருந்து மட்டக்களப்பு நகரில் உள்ள சதோசா விற்பனை நிலையத்திற்கு சென்று பொருட்களை வாங்க முடியாது. தற்போது அரிசி தொடர்பில் பாரிய பிரச்சினைகள் எழுந்துள்ளது. அது விவசாயிகள் மத்தியில் பெரிய பிரச்சினையாக வந்துள்ளது. அரசாங்கம் அரிசி இறக்குமதி செய்கின்றது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு வழங்குவோம் என கூறினார்கள். ஒரு ஹெக்டருக்கு ஒரு லட்சம் என்றார்கள். அந்த இழப்பீட்டுத் தொகையும் விவசாயிகள் பயிர் மீண்டும் பயிர் செய்து மூன்றாவது உரமிடும் காலப்பகுதியில் தான் வழங்கப்படும். இந்த சூழ்நிலையில் தான் தற்போது அரசாங்கத்தின் நிலைமை சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கூட்டுறவு சங்கங்களை மென்மேலும் பலப்படுத்தினால் அரிசி பிரச்சினைகள் போன்ற விடயங்கள் எழும்போது எதிர்காலத்தில் மக்களுக்கு சிறந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார். யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சஜித் பிரேமதாசாவிற்கு பின்னால் ஒளிய முற்பட்டு தோல்வியடைந்த நிலையில் தற்போது ஜேவிபியினருக்கு பின்னால் ஒளிய முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் என பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். குறித்த விடயத்தை யாழ் ஊடக மையத்தில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அதிகாரிகளை நோக்கி கேள்விகளை எழுப்புவதற்கு முன் அவர் தன்னை நோக்கி கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும். முகப்புத்தகத்தில் வரும் கருத்துக்களை வைத்துக் கொண்டு அவர் தன்னை பெரிய ஆளாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய பதவி ஊழலுக்காக அவர் கொடுத்த குரலுக்கானது. அதனை அவர் துஷ்பிரயோகம் செய்து வருகின்றார். சிங்கள ஊடகங்களுக்கு ஒரு கதையும் தமிழ் ஊடகங்களுக்கு ஒரு கதையும் அவர் சொல்லி மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி குழப்பத்தின் பிரதியாக இருக்கின்றாரே தவிர அவர் ஒரு மக்களின் பிரதி கிடையாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானமே திருகோணமலை கடற்பரப்பில் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. விமான எதிர்ப்பு பயிற்சிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஆளில்லா விமானமே மீட்கப்பட்டுள்ளதாக விமானப்படை பேச்சாளர் எரண்ட கீகனுகே தெரிவித்துள்ளார். இந்த விமானம் ஆளில்லா விமானம் என்பதுடன் இந்த வகை விமானம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே கண்டுபிடிக்கப்பட்டதுடன் சுமார் நாற்பது கிலோ எடையுள்ளது. இதுபோன்ற விமானங்கள் இந்திய விமானப்படையின் பயிற்சி அமர்வுகளில் இலக்குகளாக பயன்படுத்தப்படுவதுடன் விமானம் சேதமடையவில்லை என்றும் வெடிபொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த ஆளில்லா விமானம் உள்நாட்டில் தயாரிக்கப்படவில்லை என்பதுடன் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆளில்லா விமானம் இலங்கையின் முப்படைகளுக்கு சொந்தமானதில்லை என குறிப்பிட்டுள்ள அவர், ஆளில்லா விமானம் பயிற்சியின் போது தவறுதலாக இலங்கையின் கடற்பரப்பில் தரையிறங்கியிருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். குறித்த விமானத்தில் வெடிபொருட்கள் இருக்கவில்லை. இதனால் இலங்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவ்வாறான ஆளில்லா விமானம் ஒன்று ஒடிசாவில் இருந்து இலங்கைக்கு வந்திருந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மலையக தொடருந்து மார்க்கத்தில் பண்டாரவளைக்கும் தியத்தலாவிற்கும் இடையில் உள்ள கால்வாய் ஒன்றிற்கு அருகில் இருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் தொடரூந்தில் மோதுண்டு உயிரிழந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எனினும் அவரது அடையாளம் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தியத்தலாவ காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக பதுளைக்கான தொடருந்து சேவை மூன்று மணத்தியாலங்கள் தடைப்பட்டிருப்பதாக தெரியவந்துள்ளது. புத்தளம் முந்தல் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மங்களவெளி கிராமத்தில் உள்ள இறால் பண்ணையில் வேலை செய்து வந்த குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று கொலை செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இறால் பண்ணையில் வேலை செய்து வந்த உயிரிழந்த நபர் மதுபோதையில் காணப்பட்டுள்ளதுடன் அவருக்கும் அங்கு தொழில் புரிந்து வந்த மற்றொரு நபருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது ஆத்திரமடைந்த நபர் மதுபோதையில் இருந்த குடும்பஸ்தரை அங்கு இருந்த மண்வெட்டி ஒன்றினால் பலமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளதுடன் பல இடங்களில் வெட்டியும் கொலை செய்துள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்த நபர் ஜட்டியாந்தோட்டையைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான ராஜேந்திரன் ராஜசேகர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த புத்தளம் பதில் நீதவான் வசீம் ராஜா சம்பவ இடத்தில் நீதவான் விசாரணையை நடாத்தியதுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறும் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டதுடன் இந்த கொலை சம்பவம் தொடர்பில் முந்தல் போலீசாரும் புத்தளம் போலீஸ் தடவியல் பிரிவினரும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்து கொள்வதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாக ரஷ்யாவுக்கான இலங்கை தூதுவர் பாக்கிரர் அம்சா ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடமிருந்து விளாடிமிர் புட்டினுக்கு எழுதிய கடிதத்தில் பிரிக்ஸ் குடும்பத்துடன் இணைவதற்கான தனது விருப்பத்தை இலங்கை வெளிப்படுத்தியுள்ளது. ஏனைய பிரிக்ஸ் நாடுகளையும் ஒரு கூட்டாளி நாடாக இணைவதற்கான கோரிக்கையுடன் நாங்கள் அணுகியுள்ளோம். மேலும் அவர்களின் நேர்மறையான பதிலுக்காக காத்திருக்கின்றோம் என்று சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் தூதுவர் பகீர் அம்சா ரஷ்யா ஊடகமான ஆர்ஐஏ நோவெஸ்டியிடம் கூறியுள்ளார். இது தொடர்பான கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார அக்டோபர் மாதம் ஜனாதிபதி புட்டினுக்கு அனுப்பியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே மாதத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தும் பிரிக்ஸ் மற்றும் புதிய அபிவிருத்தி வங்கியில் உறுப்புரிமைக்கு விண்ணப்பிக்க இலங்கை முடிவு செய்துள்ளதாக அறிவித்திருந்தார். கடந்த ஆண்டு டிசம்பரில் இலங்கை ஜனாதிபதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அணுகி பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதற்காக நாட்டின் விண்ணப்பத்திற்கு ஆதரவை கோரியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிக்ஸ் தற்போது மூன்று தசம் ஆறு பில்லியன் மக்கள் தொகை கொண்ட பத்து நாடுகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த நாடுகள் உலகின் எண்ணெய் உற்பத்தியில் நாற்பது வீதம் மற்றும் உலகளாவிய பொருட்களின் ஏற்றுமதியில் நான்கில் ஒரு பங்கை கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.